நான் இதை செய்கிறேன், அடுத்தவரேன் அதை செய்வதில்லை. நான் இவ்வாறு இருக்கிறேன், அடுத்தவரேன் இது போன்று இருப்பதில்லை என நாம் சிந்திப்பதுண்டு. அந்த தவக்காலங்களில் நாம் அதிகமாக நோன்பிருப்பதை அடுத்தவர்கள் அறிய வேண்டும், அடுத்தவர்கள் போற்ற வேண்டும், அதை பார்க்க வேண்டும் என்கிற எண்ணங்களில் கூட நாம் நம்முடைய தவ முயற்சிகளை செய்து கொண்டிருக்கலாம். கிராமப்புறங்களில் பொதுவாக வீடுகளுக்கு நாம் வெளியே சென்று வருகிற பொழுது, உள்ளே நுழைகிற பொழுது நாம் நம்முடைய கை கால்களை கழுவுவதற்காக தண்ணீர் வைக்கிற அந்த பழக்கம் இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கிறது. எதற்காக? வீட்டிற்குள் நுழைகிற பொழுது நாம் தூய்மையாக நுழைய வேண்டும் என்கிற ஒரு எண்ணம். இந்த நோன்பை நாம் பயன்படுத்தி கடவுளோடு திரும்ப நாம் சேர வேண்டும். அதை தான் இந்த தவக்காலங்களில் நாம் நோன்பிருந்து இறைவனுக்காக இறைவனிடம் நாம் மீண்டும் சேர நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பாக இந்த நோன்பை நாம் இருக்க வேண்டும் என்பதை இயேசு நமக்கு கற்றுத் தருகிறார். பிறர் நோன்பு இருக்கிறார்களா, தவ முயற்சிகளில் ஈடுபடுகிறார்களா என்று நாம் ஆராய்வது அவசியம் அல்ல. ஒரு வகையில் நாம் அந்த வகையில் ஆராய்ச்சி செய்கிறோம் எனில் அவர்களை நாம் தீர்ப்பிடுவதாக தான் இயேசு கருதுகிறார். நாம் நம்முடைய தவ முயற்சிகளின் வாயிலாக இறைவனை நோக்கி நகர்பவர்களாக வாழ்கிற மனநிலையை நாம் இந்த நாளிலே பெற வேண்டும் என்பதுதான் இயேசுடைய சிந்தனையாக இருக்கிறது. அடுத்தவர் இந்த நோன்பு செய்கிறார்கள், அடுத்தவர்கள் தவக்காலங்கள் இதை செய்கிறார்கள், அதனால் நானும் இதை செய்கிறேன் என்கிற மனநிலை நம்மிடமிருந்து அகற்றி, கடவுளுக்கு உகந்தது எதுவோ, நம்முடைய மனதிற்கு உகந்தது எதுவோ, கடவுள் நம்மிடம் எதை எதிர்பார்க்கிறார் என நாம் உணர்கிறோமோ அதை நாம் இந்த தவக்காலங்களில் செய்ய நாம் அழைக்கப்படுகிறோம்.